Rogini விஜயாவையும் ஸ்ருதியையும் கூப்பிட்டுக்கிட்டு வெளியில அவுட்டிங் போயிடுறாங்க. வீட்டுல மனோஜ் இருக்கிறான். மனோஜுக்கு கோகிலாவும் கோகிலாவோட ஃப்ரெண்டும் கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும், நீங்களும் ரோகிணி வரீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. மனோஜ் உடனே நான் மட்டும் தான் இருக்கேன், ரோகிணி அவுட் ஆஃப் ஸ்டேஷனு, நான் வரேன் மேடம் அப்படின்னு மனோஜ் போய் கோகிலா கிட்ட ஹோம் அப்ளையன்சஸ் ஆர்டரை பத்தி பேசுறதுக்காக போறாரு. போகும்போதே மனோஜ் யோசிச்சுக்கிட்டே போறாரு, இந்த மீனாவும் இந்த இடத்துல ஆர்டர் எடுத்தா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்குது, இந்த மேடம் கிட்ட சொல்லி மீனாக்கு இந்த ஆர்டரை கொடுக்காதீங்கன்னு சொல்லணும் அப்படின்னு மனோஜ் யோசிச்சுக்கிட்டே போய், மேடம் ஏன் மேடம் இவ்ளோ பெரிய ஆர்டர் எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதே இடத்துல இந்த மீனாக்கு போய் எதுக்கு இந்த பூ ஆர்டர் கொடுத்தீங்க, அதை மட்டும் கேன்சல் பண்ணுங்க மேடம் அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. கோகிலா உடனே நல்லா போச்சு, மீனாக்கு பூ ஆர்டர் கொடுத்தோம், அவங்க கிட்டதான் இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் ஆர்டர் இருக்குன்னு சொல்லும் போது அவங்க தான் தான் ஹஸ்பண்டோட அண்ணன் ஷோரூம் வச்சிருக்காரு, அவர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளவு நல்ல மனசு, தான் நல்லா இருந்தா போதாது, ஹஸ்பண்டோட அண்ணனும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்க. அவங்களால தான் உங்களுக்கு இந்த ஆர்டரே கிடைச்சிச்சு, இப்போ அவங்களோட வேலைக்கே நீங்க பிரச்சனை கொடுக்கலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு கோகிலா மேடம் திட்டுறாங்க. இத கேட்ட உடனே மனோஜுக்கு, அப்படியா மீனா வலையா எனக்கு ஆர்டர் கிடைச்சிச்சு அப்படின்னா ரோஹிணிக்காக நீங்க ஆர்டர் கொடுக்கலையா? இல்லவே இல்ல, நாங்க ரோஹிணிக்காக ஆர்டர் கொடுக்கல, ரோஹிணியே எனக்கு தெரியும், எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மேக்கப் பண்றதுக்காக வந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் ஒருத்தவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட முடியுமா? மீனாவோட நேர்மையான குணத்துக்காக தான் இந்த ஆர்டரை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், எங்களுக்கு வர வேண்டிய பொருட்களையும் ரொம்ப நேர்மையா நல்ல தரமான பொருளா கொடுக்கணும் அப்படின்னு கோகிலாவும் அவங்க ஃப்ரெண்டும் சொல்றாங்க. மனோஜுக்கு செம்ம ஆத்திரம் வருது. ரோஹிணி சொன்னாலே தான் தான் இந்த ஆர்டரை புடிச்சேன் அப்படின்னு சொல்லி அதை கேட்டுக்கிட்டு தானே அம்மாவும் ரோஹிணியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க அப்படின்னு யோசிக்கிற மனோஜ் உடனே ரோஹிணிக்கு கால் பண்றாரு. ரோஹிணி கால் எடுக்கவே இல்ல. உடனே விஜயாவுக்கு கால் பண்ணி, மா ரோஹிணி எங்கம்மா இருக்கா அப்படின்னு கோவத்தோட கேக்குறாரு. ஏண்டா ஏன் கோவமா இருக்கிற அப்படின்னு விஜயா கேக்கும்போது, பின்ன என்னமா ரோஹிணி என்ன சொன்னா, இந்த ஹோம் அப்ளையன்சஸ் இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கு குடுக்கறதுக்கு ரோஹிணி தான் கஷ்டப்பட்டு ஆர்டர் புடிச்சான்னு தானே சொன்னா, ஆனா அது இல்லவே இல்லம்மா, மீனா தான் இந்த ஆர்டரை புடிச்சு எனக்கு குடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறா, மீனா ரெக்கமெண்ட் பண்ணதுனால தான் எனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிச்சான். இப்பதான் கோகிலா மேடமும் அவங்களோட ஃப்ரெண்டும் என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு, இந்த பூக்கட்டுற மீனா எனக்கு ஆர்டர் எடுத்து கொடுக்கறா, அந்த அளவுக்கு அவ ஒசந்துட்டா. ஆனா ரோஹிணி நம்ம கிட்ட எல்லாத்தையும் பொய் சொல்லியிருக்கிறாமா, இந்த ஆர்டரை ரோஹிணி தான் எடுத்தேன்னு சொல்லி என்னைய பொய் சொல்லி ஏமாத்தி இருக்கிறா. அதை கேட்டுக்கிட்டு நானும் ரோஹிணியா எவ்வளவு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடினேன், கிடைக்கிற லாபத்துல பாதி எனக்கு வேணும்னு அவ கேட்டா, நானும் தரேன்னு சொல்லியிருக்கேம்மா அப்படின்னு மனோஜும் வருத்தத்தோட சொல்றான். என்னதே ஆர்டர் புடிச்சது இவ இல்ல, இதுல லாபம் மட்டும் அவளுக்கு பாதி வேணுமாமா அப்படின்னு விஜயா அங்கேயே வச்சு ரோஹிணிய ஓங்கி அற விடுறாங்க. ஏய் இன்னும் எவ்வளவுதான் போய் சொல்லுவ அப்படின்னு ரோஹிணி உடனே, ஐயோ முத்து கிறிஷோட பெரியப்பா கிட்ட பேசி எனக்கு முத கல்யாணம் ஆயிடுச்சு, கிருஷ்ணன் ஒரு குழந்தை இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டானோ, அதனாலதான் ஆன்ட்டி அடிக்கிறாங்களா? இல்ல ஆன்ட்டியா அது வந்து இல்ல ஆன்ட்டி அது வந்து கிறிஷ் வந்து அப்படின்னு உளறாங்க. ஏய் என்னடி உளறிக்கிட்டு இருக்க, உண்மையை சொல்லு. அந்த போட்டோ தானே கிறிஷோட பெரியப்பா போட்டோ காமிச்சிட்டாரா ஆன்ட்டி? அதுல அது வந்து நான் இல்ல ஆன்ட்டி, அது வேற பொண்ணு. என்னடி என்ன உளர்ற, உண்மையை தெளிவா சொல்லு. இல்லங்க ஆன்ட்டி, என்ன மாதிரியே வேறொரு பொண்ணு கல்யாணம் ஆனது, அத காமிச்சிட்டு இப்ப நானுன்னு வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒண்ணும் கிறிஷோட அம்மா இல்ல ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி உளறாங்க. இப்பவும் விஜயாவுக்கு ஒண்ணுமே புரியல. ஏய், இந்த ஹோம் அப்ளையன்சஸோட ஆர்டர் எடுத்தது யாரு அத சொல்லு. மீனா தான் இந்த ஆர்டரை உனக்காக ரெக்கமெண்ட் பண்ணாலாமே. நீ என்கிட்டயும் மனோஜ் கிட்டயும் என்ன சொன்ன? நான் தான் தேடி கஷ்டப்பட்டு இந்த ஆர்டரை புடிச்சேன்னு சொன்னீல, எதுக்கு இந்த போய் சொன்ன அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ரோஹிணி நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு, அப்பா இதுதானா, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன், எல்லா உண்மையும் வெளியில வந்துருச்சோன்னு நினைச்சு பயந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லங்க ஆன்ட்டி, நீங்க என் மேல கோவமா இருந்தீங்களா, அதுக்காக தான் மீனா தான் இந்த ஆர்டர் எடுத்து கொடுத்தாங்க, நான் எடுத்த மாதிரி சொல்லிட்டேன், சாரி ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ஸ்ருதி உடனே, என்ன ரோஹிணி, என்னைக்கு நாள் உண்மை வெளியில வரும்னு இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உண்மைய ரொம்ப நாள் மூடி மறைக்க முடியாது ரோஹிணி, இன்னும் இது மாதிரி எத்தனைய மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி வேற திட்டுறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.